உயர்ந்த இரக்கம் உள்ளவரை வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். அளவற்ற மேன்மை மிகுந்தவரை வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள். சொற்களை கடந்த
பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயல் 15, இறைவாக்கியங்கள் 9 முதல் 12 முடிய. அந்நாள்களில் இயேசு கூறியதாவது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல
புனிதப்படுத்தி ஆசிர்வதிக்க வேண்டுகின்றோம். இங்கு வந்து தங்கி உம் அன்னையின் பரிந்துரையை பெற வருகின்ற அனைவரையும் அவர்களின் குடும்பங்களையும் ஆசிர்வதியும். இதை புதுப்பிக்க உதவிய உபகாரிகள், உழைத்த ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஆசிர்வதியும். உமது அன்பும் அருளும் இவ்வில்லத்திலே என்றும் குடியிருப்பதாக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் புதுப்பிக்கப்பட்ட இந்த புதிய இல்லத்தை ஆசிர்வதிப்பாராக. பெறவும் இத்திருத்தல பேராலயத்திற்கு வருகை தரும் உம் அன்பு பிள்ளைகள் தங்கி ஓய்வெடுத்து
உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.